Welcome back to our channel.
Welcome back to our channel. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் வந்து நான் வீடியோ இப்போ வந்து போட்டுகிட்டே இருக்கேன் ஸ்ரீலங்காலேருந்து. எல்லாருமே கேட்குற விஷயம் என்ன, நீங்கள் உங்கள் மாமியார் வீட்டுக்கு போகலையா, உங்கள் மாமியார் வீட்டில் நீங்கள் தங்கலையா, உங்கள் மாமியார் வீட்டில் சாப்பிட்லையா, ஹோட்டலில் தங்கியிருக்கீங்க, இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ். ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமும் வந்து இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இது எங்கள் மாமியார் வீட்டு தோட்டத்தில் உள்ளேன்.
வீட்டு தோட்டத்தில், அதாவது இப்போ இதை பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா அந்தூரியும் அது இது எல்லாமே இருக்குது.
ஸோ எனக்கு இங்கே வந்தாவே இது ரொம்ப பிடிக்கும். ஸோ அது வந்து இந்த லொக்கேஷனில் இருந்து எடுக்கலாம்னு. இப்போ எங்கள் மாமியார் எங்கன்னு கேட்பீங்க. எல்லாருமே இன்னைக்கு வந்து இவங்களோட ரிலேஷனோட 31 போயிருக்காங்க.
அத்தியாட்டி கிரியைக்கு போயிருக்காங்க.
ஸோ வந்ததுக்கு அப்புறமா நான் அவங்களுக்கு அவங்க விருப்பப்பட்டாங்கன்னா அவங்கள நான் வீடியோவில் காமிக்கிறேன். எல்லாருக்கும் ஒரு ப்ரைவசி இருக்கும் இல்லையா? ஸோ சில பேர் வந்து ஓகே வருவாங்க வீடியோவில் வந்து ஓகே சொல்லுவாங்க. சில பேருக்கு அவங்களோட ப்ரைவசி இருக்கும், அவங்க விருப்பப்படுவாங்க, அதான் ஒரு ஷைனஸ்ன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ அதுதான். பட் அதை நம்மளை அவங்கள கம்பல் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வர முடியாது. ஸோ அவங்களுக்கு என்ன விருப்பமோ அது மாதிரி தான் நான் வந்து ட்ராவல் பண்ணுறேன் என்னோட வீடியோவில். ஸோ அதுக்குன்னு வந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு போகிறதில்ல, அவங்க கூட பேசுறதில்ல, சண்டை, நீங்கள் அங்கே போய் சாப்பிட்லான்ட்டு இந்த மாதிரி வந்து நிறைய வேணாம். இங்கே தான் வந்து டெய்லி சாப்பிடுவோம்.
என்னட்ட கேட்டதில்லை, என்னட்ட கேட்கல, இவர்கிட்ட தான் கேட்டிருக்கிறாவு, கேட்டிருக்காங்க. ஏன்னா எங்களோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் கேட்டிருக்கிறாங்க.
நம்ம vlogல தான் கேட்குறாங்க. யா
அதுக்காக வேண்டியே இப்போ போய் வீடியோ எடுக்கணும் கட்டாயம்பான்னு சொல்லி தான் இப்போ வந்தது. இப்போ வீட்டில் யாரும் இல்லை, எல்லாருமே அங்கே போயிட்டாங்க. இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்களும் அங்கே போகத்தான் வேணும்.
நாங்களும் அங்கே கிளம்பி போகிறதுக்கு தான்.
இப்போ அதுக்கிடையில் சின்னதாக ஒரு அப்டேட் ஒன்று தந்துட்டு தான் நாங்கள் போக போகிறோம்.
யா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்கே பட்டிக்குலர் வந்த உடனேவே கேட்டாங்க, உங்களை ஷாப்பில் வந்து மீட் பண்ணலாமா, உங்கள் ஷாப் அப்டேட் என்ன, ஸ்டாக் அப்டேட் என்ன என்னன்னு கேட்டிங்க. ஸோ இதுதான் வந்து ஃபைனல் அப்டேட். அது வந்து என் ஹஸ்பண்ட் வந்து அப்டேட் பண்ணுவார்.
அதாவது என்னன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் வந்ததில் வந்து 3 நாள் வந்து கொழும்புல நின்றோம். கொழும்புல நின்றுது இப்போ தான் வந்திருக்கிறோம். இங்கே வந்துட்டு 2 நாள், இங்கே வந்து 2 நாள், 2 நாளும் வந்து கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் சொல்லிட்டோம், கொழும்புல வந்து நாங்கள் எங்களோட நியூ ஷாப் வந்து ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்றதும், அடுத்தது வந்து நாங்கள் இங்கே இருந்து, அதாவது எங்களோட ஷாப் வந்து களுவாஞ்சிக்குடியில் எங்களோட செலெக்ஷன்ஸ் எதுவுமே இருக்காது அந்த கடையில்.
ஷாப் வந்து ஓப்பன் பண்ணுறோம்.
நாங்கள் வந்து எப்போ இருந்து நேற்றுலேருந்து
நேற்றுலேருந்து குவிட் பண்ணிட்டோம். ஸோ அந்த ஷாப்புக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதே மாதிரி என்னோட செலெக்ஷன்ஸ், என்னோட பிராண்ட் கிளாத்ஸ் வந்து அங்கே நோ இருக்காது.
இருக்காது,
ஸோ இதுதான் வந்து இந்த வீடியோட முக்கியமான அப்டேட். அப்புறம் நீங்கள் கேட்பீங்க உங்கள் ஷாப் நேம், லோகோ. இப்போ வந்து எங்களோட நியூ லோகோ வந்து நாங்கள் லான்ச் பண்ணுறோம். அந்த நியூ லோகோ வந்து நான் இந்த வீடியோலேயே போடுறோம். அதுதான் எங்களோட நியூ லோகோ. அந்த லோகோவில் இருக்க ஷாப்பில் தான் எங்களோட பிராண்ட் கிளாத்ஸ் வந்து கோயிங் ஃபார்வர்ட் வந்து அவைலபிளாக இருக்கும்.
இருக்கு
இப்போதைக்கு எங்களுக்கு ஒரே ஷாப் தான், அது கொழும்புல ஓப்பன் பண்ண போகிற கடை மட்டும்தான்.
கடை மட்டும்தான்.
அண்ட் நீங்கள் எல்லாரும் கேட்கலாம், என்ன இப்போ சந்திச்சே நிறைய பேர் கேட்டது வந்து ஐயோ நீங்கள் வந்து அப்படியே போறீங்களா அப்படின்னு கேட்கலாம். பட் களுவாஞ்சிக்குடி இந்த சைடு இருக்கிற பீப்புள் எல்லாருக்குமே நாங்கள் வந்து இப்போ நியூவாக எங்கே லான்ச் பண்ண போகிறோம் நீங்கள் எல்லாரும் கேட்டீங்க. ஏன் ஹோட்டலில் தங்கியிருக்கீங்க, ஏன் எதுக்கு தங்கியிருந்தோம்னா அதுவும் ஒரு ஒர்க்காக தான் நாங்கள் தங்கியிருந்தோம். ஸோ எங்களோட ரெண்டாவது பிரான்ச் வந்து கொழும்புக்கு அடுத்தது வந்து கல்லடியில் வரப்போகுது. ஸோ கல்லடியில் என்ன பிளேஸ் எல்லாமே சஸ்பென்ஸ். எங்களுக்கு வந்து அந்த ஷாப் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு 2 months to 3 months வந்து டைம் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால நாங்கள் நியூவாகவே வந்து ஷாப் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம். எங்களோட அதாவது நம்மளோட ஃபேஷன் கர்வ் அந்த பிராண்டை அதோட குவாலிட்டி எல்லாமே தெரியும். அதுக்கேற்ற மாதிரி எங்களோட டேஸ்ட்டுக்கு மாதிரி
எங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எங்களோட எல்லாமே சகலதும் இப்போ எங்களோட டேஸ்ட்டுன்னு சொல்லக்குள்ள உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
தெரியும்.
அதை மாதிரியே நாங்கள் வந்து செய்கிறதுக்கு எங்களுக்கு மேக்ஸிமம் 2 to 3 months தேவைப்படுது.
3 months வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்படின்னா இப்போ வந்து மே இல்லையா, June, July, August, September,
next month வந்து next month லாஸ்ட்டில் வந்து கொழும்பு பிரான்ச் ஓப்பன் பண்ணிடுவோம்.
yeah
open பண்ணி 2 months ஓ 3 மந்த்ஸுக்குள்ள நாங்கள்
within 2 மந்த்ஸில் கல்லடியில் வந்து பிரான்ச் வந்து ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது. நம்ம என்னோட ஹஸ்பண்ட் பிறந்த இடமான குருக்கள் மடம். ஸோ அங்கேயும் எங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது. ஆல்ரெடி ஷாப்பே அவைலபிளாக இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம ஸ்லோவாக வந்து மூவ் பண்ணலாம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக first Colombo, next Kallady, third வந்து உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ப எங்களுக்கு எப்படி வந்து தெரியும் இல்லையா கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி குருக்கள் மடத்தில் தேர்ட் பிரான்ச் வந்து வரும். அதே மாதிரி இப்போ படிப்படியாக போகிற மாதிரி அடுத்து ஜாஃப்னா, கண்டி இந்த ரெண்டுமே என் மைண்டில் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் நீங்கள் கேட்குறீங்க.
ம்
ஸோ ஜெஃப்னால ஒரு பிரான்ச் வரும், கண்டியில் ஒரு பிரான்ச் வரும். இதே மாதிரி எங்களோட பிரான்ச்சஸ் வந்து போயிட்டே இருக்கும். We are never end our journey. இங்கே கொழும்பு இலங்கை பொறுத்தவரையும் என்னோட ஜேர்னி வந்து எண்ட் ஆக போகிறது கிடையாது. எங்களோட ஜேர்னி வந்து தொடர்ந்துட்டே இருக்கும். ஸோ நீங்கள் எதுவுமே வந்து தப்பான தகவல்களை எங்கேயுமே பரப்ப வேணாம்.
ம்
ஸோ நாங்கள் வந்து ஜஸ்ட் அங்கேருந்து வெளியில் வரோம், அவ்வளோதான். எங்களோட ப்ராடக்ட்ஸும் அங்கே இருக்காது. ஸோ இதை வந்து ஸ்ட்ராங்காக நான் கிளியராக வந்து சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன். எப்போவுமே நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற சப்போர்ட்டை வந்து கொடுத்துட்டே இருங்க. நாங்களும் உங்களுக்கு வந்து என்ன எங்களால் பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ கண்டிப்பாக நாங்கள் வந்து பண்ணுறதுக்கு வந்து அதை ட்ரை பண்ணுறோம். கண்டிப்பாக வந்து பண்ணுவோம். தரமான ஆடைகள் எங்களிடம் எப்போவுமே கிடைக்கும். உங்களுக்கு தெரியும், நான் சொன்னால் அதை பண்ணுவேன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த விஷயத்தில் நிறைய அப்கிரேட் ஆக போகுது. இப்போ வந்து நிறைய டேஸ்ட் எல்லாமே வந்து எங்களுக்கு வந்து புரிஞ்சிருச்சு.
ம்
உங்களோட டேஸ்ட் என்ன, அதுக்கேற்ற மாதிரி ப்ராடக்ட் லைக் ஸ்கர்ட் கேட்டிங்க, பேண்ட்ஸ் கேட்டிங்க, ஷார்ட் குர்த்திஸ் கேட்டிங்க, இப்போ நான் போடுறது சுடிதாஸ் மாதிரிலாம் கேட்டிங்க.
ஷார்ட் டாப் ஸ்கர்ட்டாங்க.
ஸோ இது எல்லாமே நிறைய அப்கிரேட். வெறும் ஆவாசா மட்டும் இல்லை, அதர் பிராண்ட்ஸும் வந்து டபிள்யூ, சோச் இந்த மாதிரி பெரிய பெரிய பிராண்ட்ஸ் வந்து நம்ம கடையில் அவைலபிளாக இருக்க போது அதுக்கான எல்லா வேலைகளும் பண்ணிக்கிட்டே இருக்கும். டே பை டே உங்களுக்கு தெரியும். ஸோ எந்த இடத்துலையும் வந்து கவலைப்பட வேண்டாம் இந்த ஒரு அப்டேட் வந்திருக்குன்னு.
We are in Batticaloa, we are in Kurukkal Madam. ஃப்யூச்சரில் வேணும் அப்படின்னா களுவாஞ்சிக்குடியிலையும் எங்கள் பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ண நாங்கள் ரெடியாகவே இருக்கோம். ஸோ எதுக்குமே நாங்கள் வந்து இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நல்லபடியாக எங்களோட கொழும்பு பிரான்ச்சை வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணுற ஒர்க் தான் பார்க்குறோம். கல்லடியிலும் எல்லாம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, எல்லா விஷயத்தையும் முடிச்சிட்டோம்.
2 to 3 months wait பண்ணுங்க.
யா,
அங்கேயும் நாங்கள் உங்களுக்கு தரமான, அதாவது எப்படி டேஸ்ட் இருக்கும், இப்போ எங்களோட டேஸ்ட்டாக எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
இன்டீரியர் ஆகட்டும், பிராண்ட், அதாவது க்ளோத்துற பிராண்டாக இருக்கட்டும், எப்படி க்ளோத் எல்லாமே
ஸோ எங்களோட இன்டீரியர் டேஸ்ட் எல்லாமே நீங்கள் கொழும்பு பிரான்ச் ஓப்பன் பண்ணும்போது பார்ப்பீங்க.
பண்ணும்போது பார்ப்பீங்க.
சேம் அதே செட்டப்பில் நம்ம வந்து அடுத்த பிரான்ச்சும் வந்து ஓப்பன் பண்ணுவோம். ஸோ இதுதான் எங்களோட அப்டேட். ஸோ எல்லாரும் கேட்ட கேள்விக்கு நாங்கள் இதில் பதில் கொடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இப்போ எங்கள் மாமியார் வீடும் வந்து இப்போ சுற்றி காமிக்க முடியாது, கதவு பூட்டிட்டாங்க. நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு வந்து தான். எங்கள் மாமியார் வீடு ஆல்ரெடி காமிச்சிருக்கீங்கல்ல நீங்கள், ஹவுஸ் டூரில் வந்து காமிச்சிருக்காரு. ஸோ இப்போ வந்து மாமியார் மாமனார் எல்லாருமே நான் வந்தாவே ரொம்ப அன்பா, மாமியார் மாமனார் மட்டும் இல்லை, சுற்றி இருக்க எல்லாருமே வந்து அவ்வளோ அரவணைப்போட தான் இருப்பாங்க. ஸோ அதுலேருந்து நாங்கள் போகல, வீடியோவில் காமிக்கலன்னு நீங்களே எதுவும் அசம்ஷன் பண்ணிக்க வேணாம்.
பண்ணிக்க வேண்டாம், உண்மை.
யா, நாங்கள் வந்து எல்லாருமே ஹாப்பியாக ஜாலியாக தான் இருக்கோம். மாமியார் கூடயும் நல்லா தான் இருக்கேன். ஸோ அதனால எதுவும் பண்ணிக்க வேண்டாம். அப்புறம் வேற ஏதாவது நீங்கள் எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
வேறு எதுவுமே இல்லை. இப்போ நேரம் டைம் போகுது, போய் லஞ்சை முடிச்சுட்டு
வேர்க்குது வேற, செம வெயில். இந்த லொக்கேஷனுக்காக இதில் உட்காந்தோம். நாங்கள் உட்காந்த நேரமும் என்னவோ காத்தே வரல.
அடிக்குது இல்லை.
ஸோ ஓகே மக்களே, நான் வந்து இன்னும் 2 நாளில் இந்தியாவுக்கு ரிட்டர்ன் போகிறேன். நான் வந்து அனைத்து வேலைகளும் முடிந்தது நல்லபடியாக, நல்ல நல்ல ஒரு ஸ்டார்டிங்கோட போகிறேன் நான். ஸோ நெக்ஸ்ட் மந்த்லேருந்து நல்ல ஒரு கம் பேக் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எங்களோட வீடியோ வந்து நீங்கள் பார்த்துட்டே இருங்க. எல்லா அப்டேட்ஸும் எங்களோட ஃபேஸ்புக்கும் எங்களோட யூடியூப்லேயும் தான் வரும். அப்கமிங்கில் நம்ம வந்து இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ண போகிறோம், நம்மளோட பிராண்ட் நேம்ல ஓப்பன் பண்ண போகிறோம் சூன். ஸோ அதுவுமே நாங்கள் லான்ச் பண்ணுறோம்.
ஓகே காய்ஸ்,
ஓகே கைஸ், கண்டிப்பாக இந்த அப்டேட் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
எங்களோட இல்லை எங்களோட வெயிட் பண்ணிட்டே இருங்க.
பிடிச்சிருந்தா
இப்போ என்ன நடக்குதுன்னு பாருங்க. அதை.
எங்களோட மதர் இன் லா ஹவுஸ், நான் இங்கே தான் இருக்கேன். நீங்கள் எல்லாரும் காமிக்க சொன்னீங்களா, அதான் என் ஹஸ்பண்ட் என்னை காமிக்க சொன்னாரு. ஆக்சுவலி இப்போ வந்து டோர் பூட்டி இருக்கு. அவங்க எல்லாரும் அங்கே பக்கத்து வீட்டில் இருக்காங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் நம்ம உள்ளே போய் கூட பார்க்கலாம். உள்ளே போனால் எங்களோட ஸ்டாக்ஸ் தான் நிறைய இருக்கும், எடுத்து வச்ச ஸ்டாக்ஸ் தான் நிறைய இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து ஈவினிங் வரையும் இங்கே தான். இப்போ எப்படின்னா, என்னதான் நாங்கள் அங்கே ஹோட்டலில் இருந்தாலும் சாப்பிட்றது எல்லாமே நாங்கள் இங்கே மாமி தான் வந்து சமைச்சு வைப்பாங்க. இங்கே தான் வந்து சாப்பிட்டோம், எல்லாமே பண்ணோம். ஹோட்டல் வந்து உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், எங்களுக்கு அங்கே ஒர்க் இருந்தது. ஸோ அந்த இடத்துல தான் எங்கள் கடை வரப்போகுது. அதனால டெய்லியுமே போய் அந்த கடை அப்டேட்ஸ் பார்க்கணும், கடை எவ்வளோ சைஸில் கட்ட போகிறோம். ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, கடையை நாங்கள் தான் பில்ட் பண்ணுறோம். ஸோ அதனால அதுக்கான விஷயங்களுக்காக தான் அங்கே இருப்போம். ஸோ காலையில் அங்கே சாப்பிட்டுட்டு, ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு, அண்ட் மத்தியானம் மாமி வீட்டில் தான் சாப்பிட்றது. நைட்டும் இவங்க கிட்டே சாப்பிட்டுட்டு நாங்கள் அங்கே போய் தூங்க போயிடுவோம். ஏன்னா சடனாக வரோன்னும் போது இங்கேயும் ஆட்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் அவங்களால பண்ண முடியாது. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து அங்கேயும் ஸ்டே பண்ணியிருந்தோம், இங்கேயும் ஸ்டே பண்ணுவோம். கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்களோட பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து இதே மாதிரி நிறைய அப்டேட்ஸ் வந்து எங்களோட பேஜில் அண்ட் யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்கோம். இப்போ வந்து என் ஹஸ்பண்ட் வந்து சாவி எடுக்க போயிருக்காரு. ஸோ திறந்துட்டு கொஞ்சம் போய் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நான் கண்டினியூ பண்ணுறேன். இன்றைக்கி எங்களால் இவங்களெல்லாம் எடுக்க முடிஞ்சது அப்படின்னா நாங்கள் ஒரு ஃபேமிலி vlog மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Until then bye, see you, bye மக்களே.